ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ்டர்டே வந்து என் மம்மியோட பர்த்டே. அவங்க வந்து எப்போதுமே விரும்பவே மாட்டாங்க இந்த மாதிரி கேக் கட் பண்ணுறது, செலிப்ரேட் பண்ணுறது இந்த மாதிரி. ஆனால் இந்த தடவை ஓகே, கேக்கெல்லாம் நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம், ஸ்பெஷலாக எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பேரன் பேத்திகள் வந்து கிஃப்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணாங்க. இப்போ தான் வளர்ந்தாச்சுல்ல, இப்போ நம்மலாம் போய் வாங்குறதில்ல, ஆர்டர் தான். ஆர்டர் பண்ணிவிட்டு அது வந்துருச்சு. நேற்று வந்து டிலே ஆயிடுச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி, அதனால் இன்றைக்கி தான் கிடச்சிது. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே கத்திரிப்பு கலர், கத்திரிப்பு கலரும்பாங்க. அதனால கத்திரிப்பு கலரில் சாரீ, அதுக்கப்புறம் மனோரமா செயின், அதெல்லாம் அவங்க பேரன் பேத்தி தான் எல்லாம் ரெடி பண்ணது. அதே மாதிரி மம்மிக்கு வந்து அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறது ரொம்ப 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 இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். விதை போட்டு வளர்க்குறது, செடி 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 தான் அவங்களுக்கு. அதனால் அதை விட ஒரு பெரிய கிஃப்ட்டு எதுவும் இல்லை அவங்களுக்குன்னு சொல்லிட்டு சன்ஃப்ளவர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த சன்ஃப்ளவர், அப்புறம் சீடு, அப்புறம் குட்டி குட்டி செரி மாதிரி டொமேட்டோஸ், அப்புறம் ஜினியா, அப்புறம் இன்னொரு இதில் வந்து சாலட் அந்த லீஃப், அந்த லெட்யூஸ் அது, ப்ளஸ் அப்புறம் என்னது இன்னும் ரெண்டு இது இருந்தது அதில். அவங்களுக்கு பிடிச்சது தான் எல்லாமே. இதெல்லாம் வந்து பசங்களே வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணாங்க. இதெல்லாம் இந்த ஹாப்பி பர்த்டே மம்மிமா அப்படின்னு, மம்மிமான்னு தான் சொல்லுவாங்க மம்மியோட அம்மா. நம்ம வந்து எப்படி சொல்லுவோம், அப்பாவோட அம்மா அப்பாத்தா அப்பத்தா அப்படி வந்துச்சுல, அந்த மாதிரி மம்மியோட அம்மா வந்து மம்மிமா, மம்மியோட அப்பா மம்மிப்பா, டேடியோட அம்மா டேடிமா, டேடியோட அப்பா டேடிப்பா, அந்த மாதிரி சொல்லி பழகிட்டாங்க சின்ன வயசுலேருந்து. இது வந்து நாங்கள் என் ஹஸ்பண்ட், நான், பசங்க வந்து விஷ் பண்ணுற மாதிரி பாப்பா சொல்லி எல்லாம் அழகாக வந்து பேக் பண்ணி வந்துருச்சு. கிஃப்ட்ஸே வேணாம், பர்த்டேலாம் என்னது, அதெல்லாம் கேக்கெல்லாம் என்னது அப்படின்னு சொல்கிறவங்க எவ்வளோ ஆசை ஆசையாக எப்படி வந்து அந்த கிஃப்ட்ஸ்லாம் வந்து ஒரு எக்ஸைட்டாக எப்படி வந்து பிரிக்கிறாங்க பாருங்கள். இதில் வந்து அப்புறம் அப்பப்போ பிள்ளைங்க இருக்கே, பிள்ளைங்க பிரிக்கட்டும் பிள்ளைங்க பிரிக்கட்டும்னு சொல்லிட்டு இந்தா நீ பிரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. உள்ள அதுவும் சீடை பார்த்த உடனே அவ்வளோ குஷி, சொல்லவே வார்த்தை இல்லை அவங்களுக்கு. அப்படியே இதை பிரித்து பார்க்கவும் அதை பிரித்து பார்க்கவும், இதெல்லாம் நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, அதை விரும்ப மாட்டாங்க பெரியவங்க அப்படின்ட்டு நினைக்கிறோம்ல, அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. அவங்க அதெல்லாம் பர்த்டேலாம் கொண்டாடுறது அதெல்லாம் பெரிய விஷயமா இது பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த ஃபோன்லாம் பிடிக்காது, ஆண்ட்ராய்டெல்லாம். அவங்களுக்கு இந்த மாதிரி பட்டன் டைப் தான், அப்படிலாம் நினைக்கிறோம்ல. ஆனால் இந்த மாதிரி தருணங்கள் தான் வந்து நமக்கு வந்து அது என்ன சொல்கிறது, பாடம் கற்றுக் கொடுக்குது. அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும் தான், நமக்கு எதுக்கு அப்படின்ட்டு அதை சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க ஒரு மாதிரி. இப்போ அதை செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அப்போ இவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குல்ல, இவங்களுக்கு வந்து கிஃப்ட்ஸ் கொடுக்கும்போது அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது தானே, அப்புறம் ஏன் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆகுது இப்போ சொல்லும்போதே. சின்ன குழந்தைக்கு கொடுத்தா அது எப்படி எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லி கிளாப் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணுவோம், என்னென்னமோ பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பி. அதுவும் இந்த மாதிரிலாம் குட்டி குட்டியாக அப்படிலாம் வச்சு பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி. அதுவும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி எல்லா இதுவும் நான் வச்சுட்டேன், எல்லா செடியும் வச்சுட்டேன், சன்ஃப்ளவர் தான் வரவே மாட்டேங்குது, அது எப்படி வாங்குறது, என்ன இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து மஞ்சள்லாம் வச்சுட்டு நான் மஞ்சள் கொத்து எல்லாமே இது பண்ணேன். இந்த டைமில் வச்சா சூப்பராக வந்து விளையும். பட் கஸ்தூரி மஞ்சள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் செடி இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதே தான். இப்போ எங்கேயாவது வெளியில் போனோம் அப்படின்னா கண் அப்படியே இழஞ்சிட்டே இருக்கும். என்னன்னு பார்த்தா ஏதாவது செடி இருக்கா, அவங்க கண்ணில் மட்டும் மாட்டிரும். தக்காளி செடி இது, இது வந்து முடக்கத்தான், இது அது இதுன்னு பிச்சு வச்சுக்கிட்டுருவாங்க. இன்றைக்கி ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க இந்த மாதிரி கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்த உடனே. இன்னும் வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி அவங்க வேணான்னு சொல்கிறத வந்து நம்ம கேட்காம கேக் வாங்கிட்டு வந்து கேக்கை கட் பண்ணியிருந்தா இன்னும் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். கண்டிப்பாக ஆனால் ஒரு நாள் பண்ணுறோம் பார்ட்டி மாதிரி, சரியா? ஏன்னா பர்த்டே அன்னைக்கு வந்து பிஸியாக இருந்திருப்போம்ல, இப்போது வீக் டேஸில் வர்றதுனால ஸ்கூலு அது இதுன்ட்டு அதை வந்து அப்படியே வந்து வீக்கெண்டில் வந்து போஸ்ட்பான் பண்ணி அதை சூப்பராக செலிப்ரேட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நான் அதையும் வீடியோவில் போட தான் போகிறேன், நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க கூடிய சீக்கிரம், சரியா? கண்டிப்பாக கேக்கெல்லாம் வாங்கி சூப்பராக ஒரு இடத்துல வச்சு செலிப்ரேட் பண்ணுறோம்.
நானும் விவசாயத்தில் மும்முரமாக இருக்கேன். ம்.
இதில் ஓப்பன் பண்ணுங்க.
ஏய், இதுக்கு அதுதானே.
இதில் வேறு வேறு இருக்குது.
இது என்னடி? இந்தாங்கடி.
பெல் பெப்பர், இது
இது குடமிளகாய்.
குடைமிளகாய்,
ம்.
இதுல சின்ன சின்ன டொமேட்டோஸ்.
இது ரெட் செரி டொமேட்டோ,
குட்டி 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 குட்டியாக செரி மாதிரி
ம் ம் சரி.
இது லெட்டஸ்.
இது லெட்டஸ்.
அந்த இதில் வைக்கிறது, சாலடில் வைக்கிற அந்த முட்டைக்கோஸ் மாதிரி இருக்கும்ல இலை.
சூப்பர். சரி எடுங்கடி. மத்தாப்பு. உனக்கு பிடிச்சதுடி. ரொம்ப நாளாக சன்ஃப்ளவர் வாங்கணும்னே இருந்தேன். இவ்வளோ நேரம் நம்மளை பண்ணுறாங்களான்னு.
ஏ வேர்வைண்ணா.
ம்.
ரெயின்போ.
இது அடுத்து கொடுங்க
சரி, எத்தனை?
அஸ்வின்.
நாளைக்கே போடுறது.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
இது என்னடி?
நீங்கள்
அதை இது பண்ண வேணாம்.
இதுதான் வாழ்க்கையில முதல் படி எடுத்து வைக்கிறோம். இது ரெடி.
ஓப்பன் பண்ணுங்க.
சும்மா.
ம்.
இது என்ன மாதிரி?
கஸ்தூரி மஞ்சள்.
கிழங்கு.
ம்.
Super super super. ம், சூப்பர்.
ம்.
ரொம்ப பிடிச்சது சன்ஃப்ளவரும் இதுவும்.
ம்.
சூப்பர். அதுக்கு நட்டு.
சூப்பர்ல, இந்த முளைச்சிருக்கு வருது.
அன்னைக்கு தான் அண்ணன் சொன்னேன்.
ம்.
சூப்பர்மா.
ம். ம்.
எதுல எடுக்கலாம்?
இது காட்டு.
சரி.